இந்த பங்கர்களை எல்லாம் நாங்கள் 20 ஆண்டுகளாக காட்டியிருக்கிறோம். ஏதோ அந்த இடத்தை ஒரு வருஷமாக கண்ட்ரோலில் வச்சிருக்கிறோம்ன்றதுக்காக இந்த பங்கர் எப்படி இருக்கும், பங்கருக்குள்ளே நாங்கள் பிணத்தை எங்கே வச்சிருப்போம் என்றெல்லாம் Israel நினைச்ச மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு போகலாம்னா எக்காரணம் கொண்டும் அவர்களால் எடுக்கவும் முடியாது, அதற்கு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா 20 ஆண்டுகள் காசாவினுடைய பங்கர்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது எங்களுக்கு தான் தெரியுமே தவிர உங்களுக்கு தெரியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரம் செயற்கைக்கோள் படங்கள் Israel உடைய தோல்வியை வெளிப்படுத்துகின்றன என்கிறது அல் ஜசீரா. ஏன்னா கடந்த ஆண்டு மே மாதம் முதல் செப்டம்பர் வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த பங்கர் ஏரியாவிலே இந்த கோல்டுங்கிறவனுடைய உடல் அவங்க தேடிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. பல மாதங்களாக தேடியும் அவர்களுக்கு இந்த உடலை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் Palestine விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் உடனே போய் எடுத்துட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த உடல் எங்கே எடுத்தாங்களோ அந்த ஏரியாவில் இருந்து பிலடெல்பியா காரிடோர் வரைக்கும் அந்த எல்லையில் ஒரு பாதுகாப்பு முகாமை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அமைத்திருக்கிறார்கள். அவங்களுடைய இராணுவத்தை வச்சு அந்த முகாமுக்கு இப்பொழுது உடல் கண்டு